அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இதில் ஒரு மிக முக்கியமான கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. நிறைய இளம் விதவைகள், பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும், அவங்க மனசில் இருக்கக்கூடியது, ஆனால் அதை வெளியில் சொல்கிறதுக்கு நிறைய தயங்குவாங்க. அது இந்த கேள்வி என்னென்னா, அதுவும் குறிப்பாக அந்த கிராமங்கள் அந்த மாதிரி இடத்துல இருக்கக்கூடிய பெண்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய சவால். ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, ஒரு இளம்பெண் அவங்களுடைய கணவர் இறந்துட்டார்னு வச்சுக்குவோம். இப்போது அவங்களுக்கு வேறு ஒரு ஆணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு ஆசை, ஒரு சில வருடங்களுக்கு கழித்தோ அல்லது ஒரு சில காலங்கள் கழித்தோ. இப்போது அப்படி திருமணம் செய்து கொள்ள வேண்டும்னு அவங்க முடிவெடுத்தாங்கன்னா, இறந்த கணவனின் ஆத்மா அவர்களை விட்டு விலகி விடுமா, வழிகாட்டுதல் தருவதை நிறுத்தி கொள்ளுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவதுங்க, இதில் நிறைய பேர் நிறைய சந்தேகங்கள் இருக்கும். இப்படி நான் கல்யாணம் பண்ணிட்டா என் ஹஸ்பண்டுடைய மனசு கஷ்டப்படுமா, அவர் நினச்சிக்குவாரா, ஓ இப்போ நீ என்ன காதலிக்கலையா, இப்போ வேற ஒருத்தர் நீ சந்திச்சிட்டியா அப்படின்லாம் எடுத்துக்குவாங்களா, இல்லை கோவப்படுவாங்களா, தண்டிப்பாங்களா, இல்லை தான் நீ கல்யாணம் பண்ணிட்டியே உனக்கு நான் தேவையில்லை நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்களா மறுமணம் செய்து கொண்டால் அப்படின்லாம் டவுட் இருக்கும். சில பேர் கல்யாணம் பண்ணுறதை இந்த குற்ற உணர்வினாலேயே தடுத்திருப்பாங்க, கல்யாணமே பண்ணாமல் இருந்திருப்பாங்க. இதெல்லாம் தவறான புரிதல். அதாவதுங்க, உங்கள் கணவர் இறந்ததுக்கு பிறகு அவர் தன்னை ஆன்மான்னு உணரும்போது மனிதனுக்குரிய பார்வையிலிருந்து பார்க்க மாட்டார். ஒருத்தன் மலையுச்சியில் போயிட்டு கீழே பார்க்கும்போது எல்லா வழித்தடங்களும் அவனுக்கு தெளிவாக தெரியும். கீழே இருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வழித்தடம் மட்டும்தான் தெரியும். இதுதான் நமக்கும் அவர்களுக்கும் உண்டான புரிதல். அதே மாதிரி அந்த உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஏன் பிறந்தோம், ஏன் வளர்ந்தோம், எதற்காக இறந்தோம், உங்களுடைய வாழ்க்கையினோட பிறப்பின் நோக்கம் என்ன, உங்களுக்கும் மற்ற ஆன்மாக்களுக்கும் உண்டான ஆத்ம உடன்படிக்கை என்னன்றது எல்லாமே தெரியும். இப்போ ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் இறந்துட்டீங்க, உங்கள் கணவர் உயிரோடு இருக்காரு. இப்போது அவர் தனியாக வாடி காலம் முழுக்க கஷ்டப்படணும்னு நினைப்பீங்களா, இல்லை அவர் சந்தோஷமாக இருக்க வேண்டும்னு விரும்புவீங்களா? அதுவும் குறிப்பாக உங்களுக்கு ஒரு குழந்தைகள், ரெண்டு குழந்தைகள் இருக்குது, என்ன பண்ணுவீங்க? உண்மையிலேயே ஒரு தாயன்புக்குள்ள ஒரு பெண் வந்தான்னா உங்கள் குழந்தைகளுக்கும் அன்பு கிடைக்கட்டும், உங்கள் கணவருக்கும் நல்ல துணை கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி தான் சந்தோஷப்படுவீங்க. இப்படி தான் அவர்களும் சந்தோஷப்பட முடியும். அதாவதுங்க, நீங்கள் செடி ஊற்றி வளர்த்திட்டு இருக்கீங்க, இப்போது வேறு வீடுக்கு போயிட்டீங்க, இப்போது மற்றவங்க அந்த செடியை பராமரித்தாங்கன்னா சந்தோஷப்படுவீங்களா மாட்டீங்களா? ஏன்னா காதல் என்பது நிபந்தனையற்றது, அன்பு என்பது நிபந்தனையற்றது, அது அதிகாரம் செலுத்தாது. அதாவது நம்ம பிறக்கிறதுக்கு முன்பாகவே நாம் யாரோடு நாம் வாழ வேண்டும், யார் நமக்கு உதவ வேண்டும்னு அக்ரிமெண்ட்ஸ் இருக்கும். இப்போது உங்கள் கணவர் இறந்ததுக்கு பிறகு அவர் உங்களை வழி நடத்தலாம். வழி நடத்தணும்னு விதி, அதாவது உங்களுக்கும் அவருக்கும் ஒப்பந்தம் இருந்ததுன்னா வழி நடத்துவார், உங்களை காப்பார். நீங்கள் திருமணம் செய்தாலோ செய்யாவிட்டாலோ உங்களுக்கு அது உண்மையிலேயே நன்மையாக இருக்கும் பட்சத்தில் அதை அவர் ஏற்றுக்கொள்வார். சில சமயத்தில் உங்களை வேறு ஒரு ஆன்மா வழி நடத்த வேண்டும், வேறொரு தெய்வம் வழி நடத்த வேண்டும், மனிதர்கள் வழி நடத்த வேண்டும்னா அப்போ என்ன பண்ணுவார்னா, அவருக்கு உங்களுக்கும் ஒப்பந்தம் இல்லாத போது கொஞ்சம் ஸ்டெப் பேக் பண்ணிக்குவார், பேக்ரவுண்ட்லேருந்து வாட்ச் பண்ணுவார்.
நீங்கள் யாரால் வழிநடத்தப்பட வேண்டுமோ அவர்களால் வழிநடத்தப்படுவதைத்தான் அவர் விரும்புவார். ஏன்னா உங்கள் பிறப்பின் நோக்கத்தை நோக்கி நீங்கள் போகணும். எப்போ வந்து இதை வந்து விரும்ப மாட்டார் அப்படின்னா ரெண்டு காரணங்கள் சொல்லலாம். ஒன்று, நீங்கள் பார்ட்னர்னு யாரை சொல்கிறீங்களோ அவர் உங்களுக்கு பொருத்தமில்லாத நபர், சரியான நபர் இருக்காது அப்படின்னு அவர் கருதினார்னு சொன்னால் அவர் என்ன பண்ணலாம்னா, இப்போ வேண்டாம்னு சொல்லியோ இல்லை ஸ்லோ டவுன் பண்ண சொல்லியோ உங்களோட முடிவை வந்து தற்காலிகமாக நிறுத்துவதற்கு வாய்ப்புண்டு. அப்சர்வ் பண்ணு, அனுபவத்தில் சில விஷயங்கள் அவரை பற்றி புரிஞ்சுட்டு அதன் பிறகு நீ முடிவெடுன்னு சொல்லலாம். இல்லைன்னா அவர் இறந்து தன் மரணத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலை, தன் மரணத்தை உணர முடியாத நிலை, சாந்தி அடையாத நிலையில் இருந்தார்னா இந்த மாதிரியான வழிகாட்டுதல் வருவதற்கும் வாய்ப்புண்டு. அதனால தான் நான் எப்பவுமே சொல்வேன், இறந்தவர்கள் தொடர்பு அப்படின்னு சொல்லிட்டாலே அவங்க நமக்கு பாசிட்டிவாக பண்ணுவாங்கன்னு சொல்லக்கூடாது. உங்களுடைய பகுத்தறிவையும் யூஸ் பண்ணணும். எப்படின்னா, அவர்களிடமிருந்து வரக்கூடிய வழிகாட்டுதல் அன்புடையதாகவும் நிபந்தனையற்ற அன்புடையதாகவும் உங்களோட வாழ்க்கையினோட வளர்ச்சிக்கும் விரிவாக்கத்திற்கும் உதவுதான்னு பார்க்கணும். ஒரு குரு உங்களுக்கு வந்து பண்ணார்னா கண்ட்ரோலிங் இருக்காது, அன்பு இருக்கும், ஆசீர்வாதங்கள் இருக்கும். அப்படி இருந்ததுன்னா நீங்கள் பின்பற்றலாம். ஆனால் அது கண்ட்ரோலாக இருக்குது, ஏதோ ஒரு வகையில் வந்து உங்களை பயமுறுத்துதுன்னு சொன்னால் உங்கள் உள்ளுணர்வைத்தான் நீங்கள் கேட்க வேண்டும். அவருக்கு அன்பை தாருங்கள், அவர் சாந்தி அடையட்டும். சரிங்களா? அவர் வந்து சாந்தி அடையாமல் வந்து அதுக்காக நீங்கள் எதிர்மறை எடுத்துக்க தேவையில்லை. ஒரு சில விஷயங்கள் அவருக்கு அது பாதிப்பு இருந்ததுன்னா உங்களுடைய அன்பு அவரை ஹீல் பண்ணலாம். அவருக்கு தேவை அன்பு, உங்களுடைய அன்பு. உங்களுடைய அவர் வந்து உங்களுக்கு வழிகாட்டும் திறனில் இப்போது இல்லை, that's okay. கொஞ்ச நாள் கழித்து ஒரு தெய்வம் போல் நின்று கூட அவர் வழி நடத்தலாம். அதனால் உங்களுடைய பகுத்தறிவை யூஸ் பண்ணித்தான் நீங்கள் இதில் வந்து பண்ணணும். நான் சொல்கிறதையே நீங்கள் கண்ணை மூடிட்டு நம்பக்கூடாது, பகுத்தறிவை யூஸ் பண்ணுங்கள். சரியா? நான் சொல்லக்கூடிய வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையினோட வளர்ச்சிக்கும் விரிவாக்கத்திற்கும் உதவுகிறதா? அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கு அது உந்து சக்தியாக இருந்ததுன்னு எடுத்துக்கலாம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எது உங்கள் வாழ்க்கைக்கு அவசியமோ வளர்ச்சிக்கு அவசியமோ அதில் தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். அதனால் உங்கள் உள்ளுணர்வு தான் பிரதானம். உங்களுடைய ஆர்வமாக, உற்சாகமாக, ஏகாந்தமாக, திருப்தியாக எதில் உங்களுக்கு ஆர்வம் உற்சாகம் வருதோ அதுக்கு கவனம் செலுத்துனீங்கன்னாவே உங்களோட உள்ளுணர்வு பேசும். காம்பஸ் மாதிரி அது உங்களுக்கு நீடில் காமிச்சிக்கிட்டே இருக்கும், எங்கே போகணும், எதில் ஃபோக்கஸ் பண்ணணும்னு. அதனால் உங்களுக்கு மறுமணம் செய்து கொள்ள வேண்டியது அவசியம்னு நீங்கள் பட்டீங்கன்னா, அதுதான் உங்கள் வளர்ச்சிக்கு முக்கியம்னு பட்டீங்கன்னா, குற்ற உணர்வு இல்லாமல் சந்தேகம் இல்லாமல் திருமணம் செய்து கொள்ளுங்கள். செய்து கொள்ளக்கூடிய நபர் உங்களுக்கு சரியான நபரான்னு பகுத்தறிஞ்சு செய்யுங்க. கணவரும் அவரும் கணவரின் ஆத்மா வந்து நான் புருஷன், நீ என்னோட மனைவி, வேறு யாருக்கும் சொந்தம் கிடையாது அப்படியெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஒரு மனித குலம், ஒரு உலகம் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அவங்களுக்கு வந்து அந்த பிரித்து பார்க்கக்கூடிய அந்த இரட்டைத்தன்மை இருக்காது. புரியுதுங்களா? அதே மாதிரி எந்த ஒரு ஆன்மாவும் நீங்கள் வந்து தனிமையில் வந்து வாடணும் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு ஆன்மாவும் விரும்பாது. அதாவதுங்க, நீங்கள் கூண்டை விட்டு பறந்து போயிட்டீங்க அப்படின்னா கூண்டுக்குள்ளே மற்றவங்க சிக்கியிருக்கணும்னு நீங்கள் விரும்ப மாட்டீங்க. அவர்களும் கூண்டுக்குள் இருந்து விடுதலை ஆகட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும் தானே விரும்புவீங்க. அதே மாதிரி உங்களுடைய மறுமணம் உங்களுடைய வாழ்க்கையினோட வளர்ச்சிக்கும் விரிவாக்கத்திற்கும் உதவுகிறதுனா சந்தேகம் வேண்டாம், குற்ற உணர்வு வேண்டாம். உங்களுடைய கணவரினுடைய நிபந்தனையற்ற அன்பு, அவருடைய ஆசீர்வாதங்கள் உங்களை தொடரும். புரியுதுங்களா? அன்பு எப்போதும் ஒருவரை விடுதலையாக்கும், ஒருவரை சிறைப்படுத்தாது. இதுதான் என்னுடைய மெசேஜ். நீங்கள் எந்த விதமான குழப்பத்திற்கு ஆட்பட வேண்டாம். சரியா? இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். உங்களோட பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமான கேள்விகள், ஆலோசனைகளுக்கு என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்னென்னு வேணால் ஒரு பெய்ட் கவுன்சிலிங் புக் பண்ணிக்கலாம். கட்டணம் செலுத்தி கவுன்சிலிங் புக் பண்ணிக்கலாம். என்னுடைய கவுன்சிலிங் மேலே ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர். அதுக்கு நீங்கள் எனக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ், டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு நான் புக் பண்ணி கொடுக்குறேன். சரிங்களா? நீங்கள் அப்புறம் என்னட்ட உரிய நேரத்தில் பேசிக்கொள்ளலாம். உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much for your time.